வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மணமான karivepilai chicken varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. சப்பாத்திக்கும் கூட சைடிஷாக தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இந்த karivepilai kozhi varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான மசாலா பொருள் எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. ஓரளவுக்கு சூடு காட்டி வறுத்துக்கிட்டால் போதுங்க, மீடியம் ஃப்ளேம் வச்சு. இப்போ வறுபட்டுருச்சுங்க, தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்குங்க. அரை கிலோ சிக்கனுக்கு இந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலை மணமாக நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் மொறுமொறுப்பாக வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதுங்க. கருவேப்பிலையோட கலர் மாறக்கூடாது, ஆனால் வறுபட்டுருக்கணும். அந்த பக்குவத்துக்கு பார்த்து வறுத்து எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். பாருங்கள், கருவேப்பிலை வறுபட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் செய்துக்கலாம். இப்போ சூடு அரைச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் வறுத்த சீரகம், மிளகு, சோம்பையும் சூடு ஆற வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பொடிச்சு எடுத்துட்டோங்க. சிக்கன் வறுவலுக்கு தாளித்து விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வதக்கிறதுக்குங்க ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் சூடாச்சு. இது கூட நாலு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, இது பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. லேசாக செவந்து வர அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸில் தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்துருக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்பெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட நல்லா சுத்தம் செய்து கழுவி போன்லெஸ் சிக்கனாக அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க. சிக்கனை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். வறுவல் டைப்பில் செய்யறதுனாலங்க சிக்கன் வேகறதுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி விட்டுருக்கேன். பத்தலைன்னா மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல் இருந்து நூறு எம்எல் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க. சிக்கன் வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். சிக்கன் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பக்கம் வேக வச்சுருக்கேங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் பக்கம் சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துட்டேங்க. தண்ணி நல்லா சுண்டி வர்றதுக்காச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா பொடி எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் மறுபடியும் வேக வச்சுக்கலாங்க.
இந்த கருவேப்பிலை பொடியை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும், இறக்கி வச்சிடலாம். இப்போ கருவேப்பிலை பொடி எல்லாமே கலந்து விட்டுட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டு வேக வச்சாச்சுங்க. மசாலாவெல்லாம் நல்லா இறங்கிச்சுங்க. கடைசியாக டேஸ்ட்டு பார்க்கும்போது அந்த கருவேப்பிலை மணத்தோட கருவேப்பிலை chicken varuval ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த முறையில் ஒரு முறை செய்து பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கும் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் மணமான சத்தான karivepilai kozhi varuval செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.